நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து அன்றாட வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசலான்னு இருக்கேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் கிடைக்கும். வீட்டு வாசலில் கோலமிடுவதால் கெட்ட ஆவிகள் வீட்டிற்குள் நுழையாது. வீட்டிற்கு முன்னால் ஜலபுஷ்பம் வைப்பதால் கண் திருஷ்டி நீங்கும். பெற்றோர்களை அவர்கள் மனம் புண்படாதவாறு நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். எதற்கும் கலங்கக்கூடாது, அச்சப்படக்கூடாது. துன்பம் வரும் காலங்களில் நல்ல சிந்தனை, இறை உணர்வு ஆகியவை நம்மை காக்கும். அடுத்தவர்களை அவரவர் வழிக்கு சென்றுதான் நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும். திருப்பதி, பழனி போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும். தினமும் உடற்பயிற்சி உடல் களைத்து போகாத அளவிற்கு செய்ய வேண்டும். இது சீரான இரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இரவில் துணி துவைக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. உணவு உண்ட பின் குளிக்கக்கூடாது. காலை வெயிலில் காயக்கூடாது. இரவில் வெகு நேரம் கண் விழிக்கக்கூடாது. காலையில் வெகு நேரம் தூங்கக்கூடாது. குற்றம் சொல்வதை குணமாய் கொள்ளக்கூடாது. தன்னை புகழ்ந்தும் பிறரை இகழ்ந்தும் பேசக்கூடாது. தன்னை தானே அவமதித்து கொள்ளக்கூடாது. தன்னை பரிதாபத்திற்கு உரியவனாக காட்டக்கூடாது. நீர், அன்னம், பால், தயிர், மோர் இவற்றை இரவு நேரத்தில் பிறருக்கு கொடுக்கக்கூடாது. கிரகண நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. பெண்கள் கண்ணீர் விடும் வீட்டில் செல்வம் தங்காது. பெண்கள் தலையை விரித்து போட்டிருந்தால் வறுமைக்கு வழிவகுக்கும். வீட்டில் குழந்தைகளுக்கு எதிரில் கணவன் மனைவி சண்டையிடக்கூடாது. இது வளரும் குழந்தைகளின் மனதை கெடுக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆக எல்லோரும் பொறுமையோடு இருக்க வேண்டும். மற்றவரிடம் அன்போடு பழக வேண்டும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எல்லோரையும் மதித்து வாழ வேண்டும். நாம் கடுகடுவென்று இராமல் புன்னகை பூத்த முகத்தோடு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.